கார்த்திக்.
வாப்பா விஜய்.
கார்த்திக் எங்கம்மா? விஜய் வரேன்டா.
என்ன விஜய், உனக்கும் கார்த்திக்கும் இடையில இருந்த பிரச்சனை சரியாயிடுச்சா?
ஆ, அதெல்லாம் சரியாயிடுச்சுமா.
மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை வராம நீங்க தான் பாத்துக்கணும்.
கண்டிப்பாமா.
அப்புறம் விஜய், நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா?
பிரீத்திகா இருக்கால, அவ என் வீட்டுக்காரரோட தங்கச்சி பொண்ணுதான். அவ இங்கதான் கொஞ்ச நாள் தங்கி இருந்தா. அவ இங்க தங்குன நாள்ல கார்த்திக் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். கார்த்திக்குக்கும் பிரீத்திகாவை பிடிக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நான் அதனால ரோசாலி கிட்ட பிரீத்திகாவை பொண்ணு கேட்டேன்.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? ஓகே சொல்லிட்டாங்களா என்ன?
அதான் இல்லப்பா, இப்போதைக்கு பிரீத்திகா கல்யாணம் வேணாங்கிறா. அவ விருப்பப்படுறப்பதான் நாங்க ஏற்பாடு பண்ணுவோம், அது வரைக்கும் அவளை நாங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டா.
சந்தோஷம்மா.
என்ன சந்தோஷமா?
அ, இல்லம்மா, பெண்களோட டெசிஷனை இப்பெல்லாம் யாருமே மதிக்கிறது இல்ல. பிரீத்திகா அவங்க அம்மா அவளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவ முடிவை அக்செப்ட் பண்ணிருக்காங்கல்ல, அதுக்கு தான் சந்தோஷம்னு சொன்னேன்.
அப்படியா? சரி சரி, நான் சொல்ல வந்ததை முழுசா கேளு. ரோசாலி ஆயிரம் சொல்லட்டும், ஆனாலும் பிரீத்திகாவை அப்படியே விட எனக்கு மனசு வரல. எப்படியாவது சீக்கிரமே பிரீத்திகாவுக்கும் கார்த்திக்குக்கும் கல்யாணம் பண்ணிடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. கார்த்திக் மனசுல முழுசா பிரீத்திகா தான் இருக்கா. ஆனா பிரீத்திகாவுக்கு இந்த எண்ணம் இருக்கான்னு தான் எனக்கு தெரியல. விஜய், நீ எப்படியாவது பிரீத்திகா மனசுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் விசாரிச்சு பாருப்பா.
நான் எப்படிமா?
எப்படியாவது கார்த்திக்குக்கும் பிரீத்திகாவுக்கும் கல்யாணம் ஆகணும். அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும். இந்த அம்மாவுக்காக இத பண்ண மாட்டியா?
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லடா, உன் கல்யாணத்தை பத்தி தான்.
அத பத்தி விஜய் கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பிரீத்திகாவுக்கும் உன் மேல விருப்பம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் விஜய் கிட்ட.
என்னம்மா இது, விஜய் கிட்ட போய் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
என்னடா இப்போ என்னமோ விஜயோட பொண்டாட்டிய உனக்கு பொண்ணு கேட்ட மாதிரி இப்படி கொதிக்கிற? பிரீத்திகா உங்க ஃப்ரெண்டு, உனக்கு கேட்க தயக்கமா இருக்கும். அதனால விஜய் கிட்ட சொல்லி அவளுக்கு விருப்பம் இருக்கான்னு விசாரிக்கிறேன், அவ்வளோதான்.
இங்க பாருங்கம்மா, என்ன கேட்காம நீங்க எதுவும் பண்ணாதீங்க. விஜய் வா போலாம். வரேம்மா.
நான் சொன்னதை மனசுல வச்சுக்கோ விஜய். நீ தான் நல்ல முடிவா எனக்கு சொல்லணும். நான் ஒன்ன நம்பிதான் இருக்கேன்.
சரிங்கம்மா, நான் வரேன்.
என்ன பிரீத்திகா அது? அந்த பேக்குள்ள என்ன இருக்கு? பொறுங்கம்மா காமிக்கிறேன். அம்மா இந்தாங்க, இந்த சாரி உங்களுக்காக நான் வாங்கினது. என் மொத மாச சம்பளத்துல வாங்கினது. எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கு பிரீத்திகா, ரொம்ப நல்லா இருக்கு. அத்த, இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கும். எம்மாடி பிரீத்திகா, எதுக்காகம்மா இதையெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்த? என்னம்மா இது? இது உங்களுக்காக நான் ஆசையா வாங்கினது. சின்ன வயசுல இருந்து எனக்கு நீங்க என்னென்ன வாங்கி கொடுத்திருக்கீங்க, அதையெல்லாம் எதுக்கு வாங்கி கொடுத்தோன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா என்ன? எப்படிம்மா யோசிக்க முடியும்? அது அம்மா பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறது. அதே மாதிரி இது பிள்ளை அம்மாவுக்காக வாங்கி கொடுக்கறது. இதை நீங்க சந்தோஷமா வாங்கிக்கணும். சரிடா கண்ணு.
அண்ணி இந்தாங்க, இது உங்களுக்கு. என்ன, இது எனக்கா? மொத மாச சம்பளத்துல உங்க அம்மாவுக்காக வாங்கிட்டு வந்து கொடுப்பான்னு நினைச்சேன். ஆனா எனக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரீத்திகா. மொத சேலைய வாங்கி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்கு பிரீத்திகா. இங்க பாரு, நானே போய் கடையில வாங்கியிருந்தாலும் இப்படி எடுத்திருக்க மாட்டேன்.
உன் அண்ணி சொல்றது சரிதான். ஒவ்வொரு தடவையும் சேலையை எடுத்துட்டு வந்துட்டு நல்லாவே இல்ல வேற எடுத்திருக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா அவளை நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. அவளுக்கு பிடிச்ச கலர்ல அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வந்திருக்க.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இந்தாங்க, உங்களுக்காக இந்த வாட்ச் வாங்கிட்டு வந்தேன்.
அட, நான் வாட்ச் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேம்மா, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்ட.
நிஜமாவா இல்ல எனக்காக சொல்றீங்களா?
சத்தியமா, நான் அம்மா கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
ரொம்ப.
<laughs> அப்பாவுக்கும் நான் வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். புடவை நல்லா இருக்கு.
நான் வாங்கணும்னு நினைச்சேன், கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டா. என்னம்மா? ஆமா, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
என்னாச்சு அத்த? பிரீத்திகா இந்த குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறையா பாசமா இருக்கா. மொத மாச சம்பளம் வாங்கினதுல நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கா. அதுவும் நமக்கு எது பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கா. அவ இந்த குடும்பத்தை என்ன விட அதிகமா நேசிக்கிறா.
அதுக்கு ஏமா அழறீங்க?
இல்ல மாதவா, நம்மள இப்படி உயிரா நேசிக்கிற பிரீத்திகா விஜய எவ்வளவு நேசிச்சிருந்தா அவன் கூட போயிருப்பா. ஆனா அந்த பையன் இவ பாசத்தை புரிஞ்சுக்காம இப்படி அவளை அனாதையா விட்டுட்டானே.
அம்மா அம்மா அழாதீங்க. பிரீத்திகா பார்த்தா கஷ்டப்படுவா. பிரீத்திகா அனாதை இல்லம்மா. அவளை கடைசி வரைக்கும் நான் நல்லா பாத்துப்பேன்.
யாரு எப்படி பாத்துக்கிட்டாலும் அவ இந்த வீட்ல வாழா வெட்டியாதானே இருக்க போறா. மாதவா, இப்ப பிரீத்திகாக்கு கல்யாணம் ஆன விஷயம் யாருக்கும் தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சிச்சுன்னு வையே, பிரீத்திகாவை அபசகுணம் பிடிச்சவன்னு தள்ளி வச்சிருவாங்க. எந்த நல்ல காரியத்திலையும் அவளை கலந்துக்க விட மாட்டாங்க. என் பொண்ணு இன்னும் என்ன கஷ்டத்தை தாங்க போறான்னு நினைக்க நினைக்க எனக்கு வேதனையா தான் இருக்கு. பிரீத்திகா நல்ல மனசுக்கு கடவுள் நல்ல வழியை காட்டுவாரு அத்த. அவ வாழ்க்கையும் சந்தோஷமா மாறும்.
ஆமாமா, கண்டிப்பா. நீங்க கவலைப்படாதீங்க. சொல்லு கார்த்திக், என்ன பேசணும்னு என்ன வர சொன்ன? என்னாச்சுடா? டேய் டேய் கார்த்திக், என்னடா ஆச்சு? எதுக்கு இப்போ தேவையில்லாம அழுதுட்டு இருக்க? தப்பு பண்ணிட்டேன் விஜய், தப்பு பண்ணிட்டேன். ஏய் அழாதடா, அப்படி என்னடா தப்பு பண்ண? உன்னை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குடா. பிரீத்திகா உன் ஒய்ஃப்னு தெரியாம உன்கிட்டயே அவளை லவ் பண்றேன்னு சொன்னேன். அப்போ உன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்ல. அத விட்றா, இப்போ இப்போ அதை எதுக்கு பேசுற? பேசணும் விஜய், பேசணும்.
பிரீத்திகா உன் ஒய்ஃப்னு தெரிஞ்சதுல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் ஒய்ஃபு கிட்ட உன்னையே பேசக்கூடாதுன்னு நான் திட்டுனேன். எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன். அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. பாரு கார்த்திக், நீ தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணல. நான் தாண்டா உன்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிட்டேன். நான் முன்னாடியே உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருக்கணும். அதுவும் சரிதான், நீ சொல்லாததுதான் தப்பு. அதனாலதான் நான் பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆகலன்னு நினைச்சு நான் அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் ஏன் நீ முதைய சொல்லல? நான் உன் ஃப்ரெண்டு தானடா. கார்த்திக், என் நிலைமை அப்போ வேறடா. அப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எப்போ நீ பிரீத்திகா கிட்ட என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னியோ அப்பயே உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஆனாலும் பொறுமையா விட்டுட்டேன். ஆனா நீ என் கேரக்டரையே தப்பா நினைச்சிட்டடா. பிரீத்திகா கிட்ட நான் வலியக்க போய் பேசுறேன், அவளை தொந்தரவு பண்றேன், நான் ஒரு பொறுக்கின்னு நீ தப்பா நினைச்சிட்ட. இதுக்கு மேலையும் விட்டா சரியா இருக்காதுன்னு தான் உண்மையெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டேன். சரிடா, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க. அப்புறம் ஏன் பிரிஞ்சுட்டீங்க? நீங்க எப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க? பிரீத்திகா அவ குடும்பத்தை ரொம்ப மதிப்பா. அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு நீதான் வேணும்னு வந்திருக்கான்னா அப்போ அவ உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணிருக்கா. அப்புறம் எப்படி நீங்க பிரிஞ்சீங்க? என்கிட்ட மொத எதையும் மறைக்காம எல்லாத்தையும் சொல்லு. அப்பதான் என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். சொல்றேன் கார்த்திக், எல்லாத்தையும் இப்போ உன்கிட்ட சொல்றேன். இதை யாருக்கிட்ட புலம்புறதுன்னு தெரியாம தாண்டா இவ்வளவு நாளும் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தேன். இப்போ உன்கிட்ட சொல்றேன். பிரீத்திகா ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் நான் அவளை மொத மொத பார்த்தேன். எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனாலும் நான் என் காதல உடனே சொல்லல. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் சொன்னேன். நாங்க ரெண்டு பேரும் எங்களோட காதலை வெளிப்படுத்துறதுக்குள்ளேயே காலம் ஓடி போயிருச்சு. பிரீத்திகா காலேஜ் முடிக்கிற டைம்ல தான் நானும் அவளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணவே ஆரம்பிச்சோம். காலேஜ் முடிஞ்சு அவளும் வீட்டுக்கு போயிட்டா. அவ ஒரு ரெண்டு வருஷம் வேலைக்கு போவான்னு எதிர்பார்த்தேன். ஆனா அவங்க அம்மா ரோசாலி அவளுக்கு உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மொத ஒரு மாப்பிள்ளைய ஏற்பாடு பண்ணாங்க. அத நானும் மகா எல்லாரும் சேர்ந்துதான் தடுத்து நிறுத்தினோம். மகாவா? ஆமா, மகாவுக்கு எல்லாம் தெரியும். எங்க ரெண்டு பேரும் காதல பத்தி மொத அந்த வீட்டுல தெரிஞ்சாலே மகாதான். அதுக்கப்புறம் ரோசாலி பிரீத்திகாவுக்கு இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்தாங்க. அவர் கூட கல்யாணமும் ஏற்பாடாயிருச்சு. ஆமா, மார்ச்ல கல்யாணம் வச்சிருக்கதா ரோசாலியத்த சொன்னாங்க. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கல்யாணம் நின்னதா சொன்னாங்க. மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. நானும் பிரீத்திகாவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் நின்னதுக்கு அதுதான் காரணம். சரிடா, ஓடி போய் கல்யாணம் பண்ணீங்க, எதுக்காக பிரிஞ்சீங்க? பிரீத்திகாவுக்கு ஒரு மாப்பிள்ளையோட கல்யாணம் ஆக இருந்தது இல்ல. அவர் வேற யாரும் இல்ல, என் கூட பிறந்த அண்ணன் பிரகாஷ் தான். என்னடா சொல்ற? உங்க அண்ணன் கூடயா பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆக இருந்துச்சு? ஆமாடா, ஆனா இந்த விஷயம் எங்களுக்கு மொத தெரியாது. அது எப்படி தெரியாம போச்சு? உங்க அண்ணனுக்கு பாத்திருக்க பொண்ணு யாருன்னு கூட உனக்கு தெரியாதா? டேய், அந்த நேரத்துல பிரீத்திகாவுக்கு கல்யாணம் பண்ண இருந்தாங்கடா. அந்த பதட்டத்துல வீட்டுல என்ன நடக்குதுன்னு கூட நான் கவனிக்கல.
பிரீத்திகாவை கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சது. அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டேங்கிற கோபம், அது யாருக்கிட்ட காமிக்கிறதுன்னு தெரியாம பிரீத்திகா கிட்ட கோவப்பட்டுட்டு போயிட்டேன். அவளை நான் வீட்டுல தனியா விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டேன். ஆனா எங்க அம்மா வீட்டுல பிரீத்திகாவை நிறைய கொடுமைப்படுத்திருக்காங்க. அவ கேரக்டரை தப்பா பேசியிருக்காங்க. அவளுக்கு சாப்பாடு கூட போடாம கொடுமைப்படுத்திருக்காங்க. என்னடா சொல்ற? ஆமாண்டா, இதையெல்லாம் அவளால தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்க போயிருக்கா. அந்த டயத்துல தான் பிரீத்திகா அவங்க அம்மா வந்து அவளை கூட்டிட்டு போயிருக்காங்க. இத்தனை நாள் எங்க அம்மா படுத்தின கொடுமை எதுவுமே எனக்கு தெரியல. பிரீத்திகா மேலதான் தப்பு இருக்குன்னு இதோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். பிரீத்திகா போனதுக்கு அப்புறம் எங்க குடும்பத்தை நிறைய அசிங்கப்படுத்திட்டாங்கடா. ஊர்ல இருக்க எல்லாரும் எங்களை தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பிரீத்திகாவாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு அவ மேல பயங்கர கோபம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தேன்ல, அப்பதான் அப்பா பிரீத்திகாவை பத்தின எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாரு. பிரீத்திகா எழுதின சூசைட் லெட்டரையும் நான் பார்த்தேன். அப்புறம் தான் அவளை புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி அவளை பழி வாங்கணும்னு துடிச்சனா, இப்போ அவ கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா பிரீத்திகா இன்னும் என்ன தப்பாதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. நான் மாறிட்டேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறா. கவலைப்படாத விஜய், நான் இருக்கேன்ல, கண்டிப்பா நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன். ஆனா விஜய், பிரீத்திகாவை நீ வீட்டுல தனியா விட்டுட்டு வந்திருக்க கூடாது. எப்படிடா அவளை கூட கூட்டிட்டு போறது? அப்படி போயிருந்தா அண்ணன் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம பொண்டாட்டிய தனியா கூட்டிட்டு கிளம்பிட்டான்னு எங்க வீட்டுல என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா? எல்லாம் சரியாயிரும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகணும்னு நினைக்கல. சர்ரா விடு, பாத்துக்கலாம். கண்டிப்பா நல்லது நடக்கும்னு நம்பு. பிரீத்திகாவுக்கு நீ போய் பேசுறது பிடிக்கலல்ல, கொஞ்ச நாள் விலகி இரு. நம்ம வேற ஏதாவது யோசிக்கலாம்.
கார்த்திக், நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா ஜனனி.
விஜய், எதுக்காக என்ன இப்போ இங்க வர சொன்னீங்க?
பிரீத்திகாவை பத்தி கொஞ்சம் பேசணும். நான் மறுபடியும் அவ கூட சேரணும்னு ஆசைப்படுறேன்.
விஜய், என்னது இது? கார்த்திக் இருக்காரு, அவர் முன்னாடி ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க.
ஜனனி, எனக்கு பிரீத்திகாவும் விஜயும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது வரைக்கும் எல்லாம் தெரியும்.
என்ன விஜய், அப்போ எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆமா ஜனனி.
அப்போ பிரீத்திகா சொன்னது சரிதான். அவளை பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல தான் மறுபடியும் வந்திருக்கீங்கல்ல, அதனாலதான் கார்த்திக் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிருக்கீங்க.
இல்ல, சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் இருந்தேன், அதான் சொல்லிட்டேன்.
அப்படி என்ன கட்டாயம் உங்களுக்கு வந்துச்சு? பிரீத்திகா இந்த விஷயத்தை நீங்க சொல்லிடுவீங்களோன்னு தான் ரொம்ப பயந்தா. அவ பயந்த மாதிரியே சொல்லிட்டீங்கல்ல. ச்சே, இப்போதான் எனக்கு உங்களை பத்தி தெரியுது. இப்போ இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய போகுது. கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாரு, அவங்க அம்மா அவங்க சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவாங்க.
ஜனனி ஜனனி கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
கார்த்திக், தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னா பிரீத்திகா நொந்து போயிருவா.
நான் சொல்ல மாட்டேங்க, நீங்க கவலைப்படாதீங்க. விஜய் அவனா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல, நான் தான் அவனை சொல்ல வச்சேன். சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. நான் விஜய் கிட்ட பிரீத்திகா கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அன்னைக்கு ஈவினிங்கே இவனும் பிரீத்திகாவும் பேசுறத நான் பார்த்தேன். பிரீத்திகா கிட்ட இவன் வழியக்க போய் பேசுறான், அவளை தொல்லைப்படுத்துறான்னு நினைச்சு இவன் கூட சண்டை போட்டேன். அதுக்கப்புறம் தான் விஜய் வேற வழி இல்லாம இந்த விஷயத்த சொன்னான். ஆமா ஜனனி,
சரி, இப்போ என்ன எதுக்காக வர சொன்னீங்க?
உங்களை வர சொன்னது நான் தான். பிரீத்திகாவையும் விஜயையும் நான் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு உங்க உதவி எனக்கு தேவை.
அது முடியாது கார்த்திக்.
ஏன் உங்க ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு நீங்க விரும்பலையா?
அவ நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா அதனால அவ கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கா. பிரீத்திகா விருப்பம் இல்லாம நான் எதையும் பண்ண மாட்டேன். சோ இந்த விஷயத்துல என்னோட ஹெல்ப்பை நீங்க கேட்காதீங்க. என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. நான் கிளம்புறேன்.
ஜனனி, ஒரு நிமிஷம். நான் கார்த்திக் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன்னு பிரீத்திகாவுக்கு தெரிய வேணாம்.
சொல்ல மாட்டேன். சொன்னா பிரீத்திகா தான் நொந்து போயிருவா.
Thanks Janani.
சரி, நான் வரேன். நீங்களும் பிரீத்திகாவும் சேர்ந்தா எனக்கு சந்தோஷம்தான். ஆனா சாரி விஜய், என்னால ஹெல்ப் பண்ண முடியாது.
ஓகே ஜனனி, பரவாயில்ல. டேய் விஜய், ஏன்டா சோகமா இருக்க? ஜனனி போனா போகட்டும், நான் இருக்கேன்ல. நான் உன்னை பிரீத்திகாவோட சேர்த்து வைக்கிறேன். நான் அதை பத்தி யோசிக்கல கார்த்திக். பிரீத்திகாவும் நீயும் இப்போ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பிரீத்திகா பழைய வாழ்க்கையை மறந்து இப்போதான் உன்னை ஏத்துக்கிட்டு இருக்கா. இனி பழையபடி அவ என் கூட வருவான்னு எனக்கு தோணல. <laughs> என்னடா சிரிக்கிற? என்ன சிரிக்காம என்ன பண்றது? எனக்கு உண்மை தெரியும், அதான் சிரிக்கிறேன். ஒருவேளை உனக்கும் தெரிஞ்சா நீயும் சிரிப்ப. என்ன உண்மை? நானும் பிரீத்திகாவும் லவ் பண்ணவே இல்ல. என்னடா சொல்ற? நான் பிரீத்திகாவை லவ் பண்ணது உண்மை. அவள்கிட்ட லவ் சொன்னேன்ல, அதுவும் உண்மைதான். ஆனா அவ முடியாதுன்னு சொல்லிட்டா. ஆனா அதுக்கப்புறம் உன்னை தனியா கூப்பிட்டு ஏத்துக்கிட்டதா நீயும் சொன்ன, அவளும் சொன்னாளே. அவ என்ன தனியா கூப்பிட்டு விஜய் முன்னாடி மட்டும் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி நடிப்போம் கார்த்திக்னு சொன்னான். என்ன? ஆமா, விஜய் முன்னாடி நீங்க அசிங்கப்பட்டது எனக்கு பிடிக்கல கார்த்திக், அதனால அவர் முன்னாடி மட்டும் நம்ம நடிப்போம்னு சொன்னான். எனக்கும் அவள் லவ் பண்றதுக்கும் அவளை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா அது இருந்ததுனால நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ உண்மையில நீங்க நடிச்சீங்களா? சத்தியமாடா, எனக்கு தெரிஞ்ச பிரீத்திகா மனசுல இன்னமும் நீதான் இருக்க. கண்டிப்பா அவ உன்னை ஏத்துக்குவா, கவலைப்படாத. அவ ஏத்துக்கலைனாலும் நான் உன்னை ஏத்துக்க வைப்பேன். Thanks Karthik. எல்லாமே நல்லதாதான் நடக்கும், நம்பு. உன்னையும் பிரீத்திகாவையும் சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இது சத்தியம். <laughs> இப்படி நீ சிரிச்சுக்கிட்டே இரு, அது போதும், கவலைப்படாத, நான் இருக்கேன்.